வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு எழுபத்தேழு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு நாற்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும் கொடுத்திருக்கு. பேங்க் நிஃப்டி சைட்ல இன்னைக்கு பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்ல. என்ன ரீசன் பார்த்தா, ஹெச்டிஎஃப்சி பேங்கை தவிர வேற எதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் போஸ்ட் பண்ணல. லார்ஜ் கேப் பிரைவேட் வங்கி பங்குகள்ல. இதே பிஎஸ்யூ பேங்க்ஸ் எடுத்து பார்க்கும்போது ஓரளவு பெட்டரான பெர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ணிட்டு இருக்கு பிஎஸ்யூ வங்கி பங்குகள். இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கக்கூடிய செக்டர் அப்படின்னு எடுத்து பார்த்தா ஒன்று ஐடி செக்டராக இருக்குது, இன்னொன்று இந்த ப்ரைவேட் பேங்க் இண்டெக்ஸாக வந்து இருக்குது. இது ரெண்டும் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெய்லியில் கொஞ்சம் வந்து செல்லிங் ப்ரெஷரில் மாட்டிகிட்டு இருக்கக்கூடிய பங்குகளாக வந்து இருக்குது. இன்றைக்கி இந்த விப்ரோலாம் பார்க்கும்போது கூட ஓரளவு ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்ஃபோசிஸ் பார்க்கும்போது ஃப்ளாட்டாக நெகட்டிவான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. பட் டிசிஎஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை என்னைக்கோட டெய்லியும் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ டிசிஎஸ் ஒரு மெயின் ரீசனாக இருக்குது. ஐடி இண்டெக்ஸ் வந்து கொஞ்சம் புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போது Google-ல் அதிகமாக தேடப்பட்ட ஒரு பங்கு அப்படின்னு பார்த்தா அது டிசிஎஸ்ஸாக வந்து இருக்குது. ஸோ ஐடி பங்குகள் தான் பெருமா பெரும்பாலும் அது தேடப்பட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அதில் அதிகப்படியாக தே தேடப்பட்ட பங்குன்னு பார்த்தா டிசிஎஸ் நிறுவனத்தோட பங்கை தான் வந்து பெரும்பாலும் அனைவரும் சர்ச் பண்ணி டீட்டெயில் வந்து கெயின் பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம்தான். ஏன்னா இப்போ டிசிஎஸ் ஒரு நல்ல இறக்கத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம டிசிஎஸ்ல என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுல எந்த ஒரு தவறும் இல்லை. ஸோ அது போக இன்னும் சி டிசிஎஸ் இப்போது ஹாட் டாப்பிக்காக இருக்குது. எல்லா பக்கம் செய்திகள்லையும் வந்து டிசிஎஸ்ல இப்போ இருக்கக்கூடிய இந்த பன்னெண்டாயிரம் பேரை வேலையை விட்டு தூக்க போகிற விஷயத்தை தான் அனைவரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் இந்த கூகுள் ட்ரெண்டில் டாப் பொசிஷனுக்கு டிசிஎஸ் வருவதற்கு. நம்ம வந்து தொடர்ந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம், ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த பங்கை தான் இப்போ பெரும்பாலும் பலரும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்கங்கிறது நமக்கு இந்த கூகுள் ட்ரெண்ட் மூலியமாக நமக்கு தெரிய வந்திருக்கிறதே ஒரு நல்ல செய்தி தான். ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்ல வாய்ப்பு வரும். ஸோ வரும்போது இன்னும் டீட்டெயில்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்னும் சில நண்பர்களோட மைண்ட் செட் கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மசகண்டாக் ஷிப்போட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நேற்று வந்திருந்தது. ஸோ ரிசல்ட் பார்க்கும்போது இயர் ஆன் இயரில் ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லாபம் டிக்ளைன் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவே போன வருஷம் இதே குவார்ட்டரில் அறுநூற்றி தொண்ணூத்தாறு கோடி கிட்ட வந்து ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது கூட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி கிட்ட லாபம் வந்து சரிவடைஞ்சு தான் இருக்குது. ஆனால் போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்ட்டர் ஒரு பெட்டரான குவார்ட்டராக இருக்குது. இந்த கம்பெனி ஒரு நல்ல கம்பெனி, மாற்று கருத்து இல்லை. ஸோ ஃபீச்சர் இருக்கக்கூடிய ஒரு க ஒரு கம்பெனி தான். பட் இருந்தாலும் இந்த கம்பெனி ஸோ இப்போ இருக்கக்கூடிய மதிப்பீடுல நம்மளால் வந்து கன்சர்வ் பண்ண முடியுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து கன்சர்வ் பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். நமக்கு இந்த பங்கு தான் வேணும் அப்படின்ட்டு இருந்தால் வெயிட் பண்ணி பொறுமையாக நல்ல ஒரு வாய்ப்பு வரும்போது பிடிக்கிறத பற்றி திங்க் பண்ணணும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மாட்டிக்கிட்டோம்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. ஸோ எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான கம்பெனிஸே எப்படி வந்து மண்ணை கவ்விட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போது பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது நம்ம கடமை. அடுத்தது கெயிலோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ கெயிலோட பர்ஃபார்மன்ஸும் இந்த குவார்ட்டரில் டிக்ளைன் ஆயிருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லாபம் சரிவடைஞ்சிருக்கு. ஸோ இன்னைக்கு டேல ஒரு ஒரு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கெயில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கு. இந்த குவார்ட்டரில் அவங்களுடைய லாபம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடியாக இருக்குது. இதுவே போன வருஷம் இதே குவார்ட்டரில் பார்க்கும்போது மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு கோடியாக இருக்குது. குவார்டர் ஆன் குவார்ட்டரில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியாக இருக்குது. ரெண்டு கூட கம்பேர் பண்ணாலும் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் தான் ஆயிருக்கு. ஸோ இந்த கேஸுக்கான ஒரு தேவை பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. அதுவும் எங்கே அப்படின்னு பார்த்தா இந்த பவர் ஜெனரேஷன் செக்மெண்ட்டில் கேஸை பேஸ் பண்ணி உற்பத்தி பண்ணக்கூடிய ப்ரொடக்ஷன் குறைச்சனால இவங்களுடைய மார்ஜினும் இம்பேக்ட் ஆயிருக்கு, வால்யூமும் டிக்ளைன் ஆயிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு பத்தாயிரத்தி எழுநூறு கோடி பார்த்தீங்கன்னா கேபெக்ஸ் பண்ண போகிறதாகவும் கெயில் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கெயிலெல்லாம் நம்ம கொஞ்சம் வந்து பொறுத்து இருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ கெயில ஃபோக்கஸ் நிறைய நண்பர்கள் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணி அவசரப்படாமல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நமக்கு பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்கத்தில் இருக்குது. ஸோ இப்போதைக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்ம ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் வர வாய்ப்புக்காக இப்போ வந்து கொஞ்சம் லிக்விட் ஃபண்டில் பணம் போட்டு வைக்கிறது, இல்லை சேவிங் அக்கௌண்ட்டில் பணம் வச்சுக்கிறதுன்ட்டு அந்த முறையை கையாளலாம்ங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது ஸோ அதானி டோட்டல் கேஸோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ரெவன்யூ ரைஸ் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் ப்ராஃபிட் வந்து ஒரு நாலு சதவீதம் டிக்ளைன் ஆயிருக்கு இயர் ஆன் இயரில். பட் ஓவராலாக வந்து ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் இந்த அதானி டோட்டல் கேஸ் வந்து டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதனால் இவங்களுடைய ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தா இப்போ இந்த அதானி டோட்டல் கேஸ் இந்த பங்க்கில் நல்ல சேல்ஸ் நடக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதனால தான் எங்களுடைய ரெவன்யூ வந்து ரைஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. கூடவே ரிலையன்ஸ் கூடயும் ஒரு டைப்பை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு காரணம் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் அதானி டோட்டல் கேஸ் ரொம்ப ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கு, பல சிக்கலில் இருக்கக்கூடிய ஸ்டாக். இப்போ என்னமோ கொஞ்சம் சத்தமில்லாமல் இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யாரும் இப்போது அதானியை பெரிய அளவுக்கு பேசுறது இல்லை. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். பெருசாக இந்த அதானி வந்து எந்த அளவுக்கு பேசப்பட்டுச்சோ இப்போது அந்த அளவுக்கு வந்து இக்னோர் பண்ணிட்டு இருக்கிறத நான் வந்து பார்க்குறேன். அதானி அப்படிங்கிற ஒரு பேரே எந்த ஒரு சேனல்லையும் வராமல் தான் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். மேபி நமக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல வேல்யூவில் கிடச்சதுன்னா அப்போ வந்து திங்க் பண்ணுறதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். அடுத்தது பிராமல் ஃபார்மாவோட ரிசல்ட் வந்திருக்கு. இந்த குவார்டர் அவங்களுக்கு நெகட்டிவாக அமைஞ்சிருக்கு. ஒரு எண்பது கோடி கிட்ட நஷ்டத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய இந்த குவார்டர் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப வீக்காக இருக்குது. இதுக்கு காரணம் இந்த சிடிஎம்ஓ செக்மெண்ட் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. ஸோ இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மேஜர் கிளைண்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்வென்ட்ரி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ப்ரொடக்ஷன் ஸ்டாப் ஆகிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதனால் அவங்க மார்ஜின் பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய மெயினான வருமானமே இந்த சிடிஎம்ஓல இருந்து தான் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் டிக்ளைன் ஆயிருக்கு, க்ரோ ஆகாமல். இது ஒரு மெயின் ரீசனாக இருக்குது. ரெண்டாவது ஹாஸ்பிட்டல் ஜெனரிக் ட்ரக்கும் பார்த்து பார்க்கும்போது சேல்ஸில் பெரிய அளவுக்கான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. வெறும் ஒரு மூணு கோடி நாலு கோடி தான் அதிகமாக வந்து காட்டியிருக்காங்க. இது ரெண்டாவது பெரிய செக்மெண்ட். இந்த இடத்துலையும் பெரிய வளர்ச்சி இல்லை. இது கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு கோடிக்கு மேலே இந்த செக்மெண்ட் மட்டும் ரெவன்யூவாக பிராமல் ஃபார்மாக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. மூணாவதாக இந்த பிராண்டட் ப்ராடக்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு சதவீத க்ரோத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதுதான் செக்மெண்ட் வைஸ் பிராமல் ஃபார்மாவோட சேல்ஸ் டீட்டெயிலாக இருக்குது. ஸோ இந்த குவார்ட்டர் ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் இப்போ வரைக்கும் பிராமல் ஃபார்மா இந்த டேயில் ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. எதுக்கு இந்த ஸ்டாக்லாம் இப்படி ஏற்றுறாங்க அப்படின்னு தெரில. இது பாட்டுக்கு ஏறிட்டே தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு எரு எழுபது ரூபா எண்பது ரூபா கிட்ட இருந்தது. இப்போ இரநூறுவாய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பங்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ தூரத்துக்கு ட்ரேட் ஆகிறதுக்கு ஒர்த்தான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த் இல்லை இந்த பங்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இந்த ஜிஎல்பி ஒன் ட்ரக்கு, ஸோ இந்த பெண்ணெல்லாம் இருக்கும், இந்த வீகோவி, ஒசெம்பிக், அடுத்து ஜெப்போன் போன்ற மருந்துகளை பென் மூலிமா வந்து நம்ம இன்ஜெக்ட் பண்ணிக்குவோம். ஸோ இந்த பென் தயாரிக்கக்கூடிய நிறுவன பங்கு பார்த்தீங்கன்னா இப்போது ஃபோக்கஸ்க்கு வந்திருக்கு. இப்போது ஜெனரிக் மருந்துகள் வந்து நெக்ஸ்ட் இயர் இந்தியாவில் பெரிய அளவுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது இன்னும் வந்து பல கண்ட்ரீஸ்லையும் ஜெனரிக் வந்து போகும். ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை எடுத்து முன்னாடி வச்சுருக்காங்க. ஸோ அந்த கம்பெனி பேர் ஷாய்லி இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். பட் இந்த நிறுவனம் ஆல்ரெடி ரொம்ப ஒரு பீக்கான ஒரு ஓவர் வேல்யூட் பொசிஷனில் வந்து இருக்குது. எண்பது பி கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ரெண்டாயிரம் ரூபா வந்து டச் பண்ணிட்டு இப்போ சின்னதாக கரெக்ஷனை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம தலையில் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நியூஸை புஷ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு சரியாக வந்து தெரியல. பட் இருந்தாலும் இதை வந்து கொஞ்சம் சைட்டில் வந்து செக் பண்ணி பார்க்குறேன். பார்த்துட்டு வேறு ஏதாச்சும் ஒரு அப்டேட் இருந்தாலும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த நிறுவனம் பெரிய அளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் இந்த ஜெனரிக் ஜிஎல்பி ஒன் ட்ரக் வர்றதுனால அப்படின்ட்டு ஒரு டேட்டா வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூ மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனம் வந்து கேபெக்ஸ் பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய டிமாண்டை வந்து நாங்கள் மீட் பண்ணணும், அதுக்காக இந்த கேபெக்ஸை வந்து பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சைடில் பார்க்கலாம், நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் டேட்டா கிடச்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அதை நம்ம நண்பர்கள் கூட ஷேர் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கெமிக்கல் அண்ட் கார் ப்ரொடக்ஷன் இந்த பங்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் ஒரு பன்னெண்டு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த நிறுவனத்தோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஓரளவு பெட்டராக வந்து இருந்திருக்கு. அதனால் இந்த பங்கை இன்றைக்கி தூக்கிட்டு போயிட்டாங்க மேலே. Year on year and quarter on quarter ரெண்டையும் பீட் பண்ண ஒரு நம்பர், ரெவன்யூவும் உயர்ந்திருக்கு, லாபம் பார்க்கும்போதும் உயர்ந்திருக்கு இந்த குவார்ட்டரில். ஸோ இந்த நீங்கள் இப்போ பார்த்துட்டு வந்துட்டு இருப்பீங்க, இப்போ இந்த பெட்ரோ கெமிக்கல் கம்பெனிஸ் அண்ட் இந்த சாரி இந்த அக்ரோ கெமிக்கல் கம்பெனிஸ் அண்ட் இந்த கிராப் ப்ரொடக்ஷன் அண்ட் மற்ற கெமிக்கல் கம்பெனிஸ் பங்குகள் பார்க்கும்போது ஓரளவு பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறது தெரில. இவ்வளோ நாள் ப்ரெஷரில் இருக்குது. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா டிமாண்ட் வந்து அந்த அளவுக்கு கூடலைன்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த கம்பெனிஸோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருக்குது. கம்பெனிஸோட ஷேர் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. பட் கொடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நமக்கு இந்த பக்கம் இப்போதைக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. ஸோ இப்போ நமக்கு கொஞ்சம் குவாலிட்டியான பங்குகளே நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி மட்டும் நம்ம திங்க் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதானி பவர் வந்து அவங்க ஸ்டாக் ஸ்ப்ளிட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன ரேட்டில் இருக்குன்னு கூட எனக்கு தெரியல. ஸோ இப்போ நம்ம பார்ப்போம். எப்படி கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இந்த அதானி பவர்.
ஸோ ஐநூற்றி எண்பத்தெட்டு ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த அதானி பவர் இருக்குது. எவ்வளோவா ஸ்ப்ளிட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. எப்போ பண்ண போகிறாங்கன்னா ஆகஸ்ட் ஒன்றில் இந்த ஸ்ப்ளிட்டுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பங்கெல்லாம் எழுபது ரூபா கிட்ட இருந்ததுன்னு நினைக்கிறேன். எழுபது ரூபா எண்பது ரூபா கிட்ட இருந்தது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா வரைக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ ரொம்ப பெரிய ஒரு ப்ரெஷரில் மாட்டியிருந்தது. அங்கேருந்து அந்த ப்ரெஷரெல்லாம் இப்போ காணாமல் போய் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸும் அதை போஸ்ட் பண்ணியிருக்கு. பட் இருந்தாலும் இங்கெல்லாம் ரிஸ்க்கு ஜாஸ்தி. நம்ம ரிஸ்க் எடுக்கணும், இந்த காசு போனால் போட்டோம் அப்படின்ட்டு இருந்தால் தான் நம்ம இந்த இடத்துலலாம் ரிஸ்க்குங்கிறதே எடுக்க முடியுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ பார்ப்போம் என்ன மாதிரியான ரேஷியோவில் இவங்க ஸ்ப்ளிட் ப கொடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு. இந்த வீடியோவில் பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பை மக்களே.